வாழ்ந்தாரு, எப்படி பிள்ளைகளை காப்பாற்றினாரு, இந்த பையூர்ல வாழ்ந்த மக்களுக்கு எப்படி நல்லது செய்தார், உதவி செய்தார்னு அவரை தூக்கும் வரை, அவர் உடல் இந்த மண்ணுக்குள் போகும் வரை என்னுடைய ஆத்தாமார்கள் அம்மாச்சிமார்கள் உட்கார்ந்துருக்கீங்க, எனக்கு பாட தெரியாது அந்த ஒப்பாரி பாடலை. அப்படிப்பட்ட ஒரு நாகரிகம் விளைந்த ஒரு தமிழ் மொழியை ஒருத்தன் வாழ்ந்து இறந்ததை இந்த அவர் தூக்குவதற்குள்ள இப்படி தமிழ் மொழியில பாடுறாங்களே, இப்படியெல்லாம் தெருக்கூத்து, நாடகம், இப்படிப்பட்ட நாட்டுப்புற கலைகள், கரகாட்டம், மயிலாட்டம், காவடி ஆட்டம், மான் கொம்பு ஆட்டம், மயிலாட்டம் என்று இப்படி ஆட்டங்கள்ல தமிழ் தொன்மை நிறைந்து இருக்கிறது. எங்க பார்த்தாலும் இவங்களை அசைக்க முடியலையே இப்படிங்கிறதா இந்த மோடி அரசுடைய நோக்கம். அப்ப நினைக்கிறான் பாருங்க, அந்த இடத்தில் நமக்கு குறி வைக்க பார்க்கிறான். கல்வியை ஒடுக்கி பார்ப்போம், அப்பயாவது அடங்கிடுறாங்களான்னு பார்ப்போம்னு நிதியை கொடுக்க மாட்டோம், உன் பிள்ளை ஹிந்தி படிக்க வை, அப்பதான் நான் நிதியை கொடுப்பேன்னு சொல்றாங்க மேல இருந்து. ஆனால் நம்மளுடைய போராட்டம் என்பது ஒரு மிகப்பெரிய வலிமையானதாக இருக்கும். நாங்கள் போராடி எங்களுடைய உரிமையெல்லாம் பெறுவோம். அது நரேந்திர மோடியாக இருக்கட்டும், எந்த கொம்பனாக இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முன்னாடி எல்லாம் தவிடுபடியாகிவிடும் என்பதை இந்த இடத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இதை கலைஞர் அழகாக ஒரு இடத்தில் சித்தீகரிக்கிறார். என்ன தெரியுமா? கன்னியாகுமரியில போனீங்கன்னா தெரியும், எல்லாரும் போயிருப்பீங்க சுற்றுலாவுக்கு. அங்க விவேகானந்தர் பாறை இருக்கும் பாருங்க. அந்த விவேகானந்தர் பாறை தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஒரு காலகட்டத்துல. விவேகானந்தர் பாறைக்கு போனோம், விவேகானந்தர் பாறைக்கு போனோம். ஆனால் அந்த விவேகானந்தருக்கும் காவிச்சாயத்தை பூசி விவேகானந்தர் எங்களோட ஆளுன்னு ஒரு உன்னதமான மனிதரை மறைச்சிட்டாங்க, மேல ஒரு காவி கொடியை பறக்க விட்டு. அப்ப கலைஞர் அவர்கள் யோசிக்கிறார் பாருங்க, அவருடைய மதிநுட்பம் எங்கே போகுது என்று பாருங்க. அவர்களுடைய நோக்கம் என்ன? அப்படிப்பட்ட ஒரு கடல் நிறைந்த இடத்தில் விவேகானந்தரையும் இவர்களுக்குள்ள அடைக்க பார்க்கிறாங்க. வள்ளலாரை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு யார் வாடி இருந்தாலும் இன்னைக்கும் வள்ளலார் மடங்கள் நிறைய இருக்கு. யாரு உணவருந்திருக்கும் சாப்பிடாம பசிக்கு போனாலும் அங்க சாப்பாடு கிடைக்கும். அப்படிப்பட்ட வள்ளலாருக்கு காவி சாயத்தை போற்றி இந்த மோடி அரசு அடக்க பார்த்துச்சு. திருவள்ளுவருக்கும் காவி சாயத்தை பூச பார்த்தாங்க, எதுவும் நடக்க முடியல. கலைஞர் அப்பவே யோசித்தார், என்ன தெரியுமா? இவர்கள் இந்த ஆரிய மாடல் என்பதை விவேகானந்தருக்கு பூச பார்க்கிறார்கள். நம்முடைய இந்த கன்னியாகுமரியில் லெமுரியா கண்டம் எனக்கூடிய ஆதி தமிழர்கள், அதாவது முத முத தமிழர்கள் வாழ்ந்ததற்கான காலம் இந்த குமரி கண்டத்தில் உள்ளே இருக்கிறது. மூன்று இடங்கள் சேர்ந்து திருவேணி சங்கமம் நம்ம இங்க பார்த்திருப்போம். இப்படிப்பட்ட இடத்தில் லெமுரியா கண்டத்தில் தமிழர் வாழ்ந்த காலம் இருக்கிறது. இந்த இடத்தில் ஆரிய மாடலை புதைத்து விட்டு நம்முடைய வள்ளுவ பெருந்தகை அமர்ந்திருக்க கூடாது. குனிந்து என் மக்கள் வள்ளுவரை பார்க்க கூடாது, நிமிர்ந்த மேனியில் என் பிள்ளைகள் அவரை பார்க்க வேண்டும் என்று சொல்லி நூற்றி முப்பத்தி மூன்று அடியில் வள்ளுவருக்கு வானுயர சிலை அமைத்தார் பாருங்க. தமிழை வளர்த்தவர் நம்முடைய கலைஞர் என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பெருமை. என் அன்பு மக்கள், இங்கே பையூர் மக்கள் உட்கார்ந்திருக்கீங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை தாண்டி நம்முடைய அழகியல், நம்முடைய தமிழ்நாடு அரசை தாண்டி எந்த அரசும் நம் பிள்ளைகளையோ நம்மையோ எதிர்காலத்தையோ காக்க போவது இல்லை. அடிமை அதிமுக அரசு என்ன செய்யுது? இப்ப என்ன செய்கிறது? நம்மளை தடுத்து நிறுத்துகிற. நீட் தேர்வு எழுதினாதான் நீ மருத்துவராக முடியும்னு சொல்றாரு மோடி. அதை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. ஒரே ஒன்று சொல்லி முடிச்சிடறேன். நான் பேசணும்னா பேசிட்டே இருப்பேன். நான் அங்க போய் நான் பேச வேண்டும் இருக்கு. நேற்று ஒரு மையன் கைதாயிருக்கான். எங்க தெரியுமா? வட மாநிலத்துல. ஏன் கைது செய்திருக்காங்க தெரியுமா? அந்த நீட்டு தேர்வுன்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. முன்னாடி எல்லாம் நீட்டு தேர்வுலாம் கிடையாது. பன்னெண்டாவதுல அதிக மார்க் வாங்கிருச்சுங்கன்னா நம்ம பிள்ளைய போய் மருத்துவர் தகுதியாகி மருத்துவ படிப்பு படிச்சிரும். ஆனா இப்ப நீட் தேர்வு எழுதுனாதான் மருத்துவராக முடியும்னு கொண்டு வந்துட்டான். ஏன்னா நம்ம பிள்ளை யாரும் மருத்துவர் ஆகக்கூடாது. அங்கிருந்து பாக்குறது திருவிழாவில கூட இந்த பிள்ளைய மா போய் விளையாட்டு பொருள் வாங்கணும்னா எதை வாங்குது? இந்த டாக்டர் உபகரணத்தை தான் வாங்குது. ஒரு மாறு வேட போட்டி பள்ளியில சொன்னா கூட என்ன பண்ணுது? டாக்டர் வேடத்தை தான் போகுது. செல்லமே நீ என்ன ஆகணும்னு நினைக்கிறேன்னு கேட்டாலும் டாக்டர் ஆகிறேன்னு சொல்லுது. அப்ப அங்க வைக்கிறாங்க குறிய, நீட்டு தேர்வுன்னு உன்னை கொண்டு வந்தாதான் நீ டாக்டர் ஆக முடியும். நம்ம பிள்ளைய நம்ம பையூர்ல இருந்து ஒரு பிள்ளை டாக்டர் ஆயிடக்கூடாது, நம்ம பையூர்ல இருந்து ஒரு பிள்ளை பொறியாளர் ஆயிடக்கூடாது. இப்படி ஒன்னொன்னா செய்து நீட்டுன்னு ஒன்ன கொண்டு வந்து நம்ம பையூர் மாதிரி அரியலூர்னு இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல ஒரு ரொம்ப கூலி வேலை பார்த்து ஒரு கஷ்டப்பட்டு வாழ்ந்திருந்தக்கூடிய பிள்ளை அனிதா, அந்த பிள்ளைய நீட் தேர்வு பன்னிரெண்டாம் வகுப்புல அதிக மதிப்பெண் வாங்குச்சு. ஆனால் நீட் தேர்வில் தோல்வி அடைஞ்சு தற்கொலை செய்து இறந்து போயிடுச்சு. அது தற்கொலை இல்லை, மோடி செய்த காவு வாங்கிய நம் பிள்ளைகள் அனிதாவோட நிக்கல, இருபத்தி ரெண்டுக்கும் மேல இன்னும் பெயர் தெரியல, அவர்கள் எல்லாம் தற்கொலை செய்து இவர்கள் எல்லாம் காவு வாங்கி என் பிள்ளைகளை ஆன்மா இந்த மோடியை ஒருபோதும் இந்த மோடி அரசை மன்னிக்கவே மன்னிக்காது. ஆனா நேத்து ஒருத்தன் கைதாயிருக்கிறான் வட மாநிலத்துல. ஏன் தெரியுமா? ஏன் என்று சொன்னால் ஊழலில் கைதாயிருக்கிறான். அங்க இருக்கக்கூடியவன் பனிரெண்டாம் வகுப்புல தோல்வி அடைஞ்சிடறான். அங்க எங்க? குஜராத்ல, ராஜஸ்தான்ல, அங்க இருக்கக்கூடிய மராட்டிய மாநிலத்துல, அதாவது அந்த மோடியோட ஆள் இருக்கக்கூடிய கட்சி ஆட்சி இருக்கு பாருங்க, அங்க இருக்கக்கூடிய பயிர்கள் பன்னெண்டாவதுல ஃபெயில் ஆயிடுறாங்க, தோல்வி அடைந்து போயிடுறார்கள். ஆனால் நீட் தேர்வை போய் அதனுடைய முடிவுகளை பார்த்தோம்னா மெரிட்ல இருக்கான், மெரிட்ல இருக்கிறாங்க. அப்ப காரணம் என்ன? இவர்களுடைய நோக்கம் என்ன? இந்த கைதான பையனினுடைய அந்த முடிவுகள் வரக்கூடிய ஆறு மணி நேரத்திற்கு முன்பாக பேச்சுவார்த்தை நடக்கிறது. என்ன தெரியுமா? நீட் தேர்வு என் மகன் எழுதியிருக்கிறான், பனிரெண்டாம் வகுப்பில் தகுதியற்ற மதிப்பெண். ஆனால் இந்த நீட் தேர்வினுடைய முடிவில் என் பையன் மெரிட்ல இருக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும் பொழுது இவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை. அங்க இருக்கக்கூடிய இந்த மோடி ஒன்றிய பிஜேபி அரசினுடைய ஏஜென்ட்டாக நிறைய பேர் இருப்பாங்க பாருங்க, அவர்கள் பேசுகிறார்கள், தொண்ணூறு லட்சம் கொண்டு வா, நீ கொண்டு வந்து என்னிடம் கொடுத்து விடு, ஆறு மணி நேரத்தில் இவன் நீட் தேர்வில் தேர்வு பெற்று எந்த மாநிலமோ ஏதோ ஒரு இடத்துக்கு இவர் மருத்துவரா போயிடுவார். பனிரெண்டாம் வகுப்புல தோல்வி.
அப்ப யாரை நீங்கள் காவு வாங்க பாக்குறீங்க? இவன் மருத்துவராக போனோடனே என்னுடைய அம்மாச்சி மாதிரிலாம் போய் இவர்கிட்ட மருத்துவம் பண்ணா இவர் எந்த அளவில் இவன் மருத்துவம் செய்வான்? ஒரு தகுதியற்ற தேர்வு நீட் என்பது. அப்ப இப்படிப்பட்ட ஊழல் கண்டுபிடிக்கப்பட்டு இவன் கைது செய்யப்பட்டிருக்கிறான். அப்ப இந்த நீட் என்பது தகுதியற்ற தேர்வை இந்த ஒன்றிய மோடி அரசு கொண்டு வந்திருக்கிறது. என் அண்ணன் தம்பிமார்கள் வண்டி ஓட்டுறதுக்கு டீசலு, இந்த பெட்ரோலு, நம்மளுடைய அம்மா அப்பா எல்லாம் இந்த சிலிண்டருடைய விலையை ஏத்துறது. நம்மளுக்கு சிலிண்டர் தீர்ந்து போனோடனே நமக்கு அடி வயிற்றுல நெருப்பு கட்டின மாதிரி இருக்க. பக்கத்து வீட்டுல போய் கேட்டா கூட கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய அந்த காசை கொடுத்து எவ்வளவு எங்க போய் நின்றுச்சு பாருங்க. நானூத்தி ஐம்பதுல இருந்தது ஆயிரத்தை தொற்றுச்சு. அப்ப இவங்களுடைய நோக்கம் என்ன? இந்த ஒன்றிய அரசினுடைய நோக்கம் என்ன? தமிழ் மொழியை அழிக்க பார்த்துச்சு. இப்ப கடைசியா எங்க வந்து நிக்குது தெரியுமா இந்த மோடி அரசு? இன்னும் வரும்னு நினைக்குது. ஆனால் ஒருபோதும் திராவிட சித்தாந்தம் இருக்கும் வரை போராடியாவது என் பிள்ளைகளினுடைய வாழ்வை நாங்கள் காப்பாற்றுவோம் என்பதை நம் முதலமைச்சர் அரணாக நின்று கொண்டு சொல்கிறார். நான் சிறு பிள்ளைதான், எனக்கு நிறைய கழக முன்னோடிகள் அமர்ந்திருக்கிறார்கள், இந்த கழகத்தை பார்த்து வளர்த்திருக்கிறார்கள். ஆனால் இந்த இளைய தலைமுறை பிள்ளைக்கு மாநில கொள்கை பரப்பு துணை செயலாளர் கொடுத்திருக்க அழகு பார்க்கிறார் பாருங்க நம்முடைய முதலமைச்சர். அதுக்கு முதல்ல நான் நன்றி கடன் படணும். ஏன்னா முதல் நன்றி இவங்களுக்கெல்லாம் சொல்லணும். எனக்கு முன்பாக கழக முன்னோடிகளாக இருந்திருக்கிறார்கள், ஏன் என்னிடம் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். உயிரோடு நம் மக்களுக்கு அனைத்து நலத்திட்டங்களையும் நம் முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார். இருந்தாலும் இருந்தாலும் காலம் என்பதை ஒன்றை நினைத்து நாளைய தலைமுறை, நாளையக்கும் நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கொடியவர்களினுடைய கையில் சிக்கக்கூடாது. ஏனென்றால் எந்த ஒரு கொள்கையும் கிடையாது, எதுவுமே கிடையாது. அடிமை அதிமுக அரசுக்கு ஏதாவது கொள்கை இருக்கா? இன்னைக்கு போய் நக்கி பிழைத்துக் கொண்டிருக்கிறது. இவங்கெல்லாம் பேரறிஞர் அண்ணாவினுடைய பெயரை தாங்கி பிடிப்பதற்கு தகுதியற்றவர்கள் இவர்கள். அண்ணா சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை சொல்வார், என்ன தெரியுமா? D M K is not political party. Dravida Munnetra Kazhagam என்பது ஒரு அரசியல் கட்சி மட்டும் அல்ல. It's not political party, this is மிகப்பெரிய ஒரு சமூக இயக்கம், அதாவது சோசியல் மூவ்மெண்ட் பேரறிஞர் அண்ணா சொல்றார். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை அவர் கடைசி நேரம் பத்தரை மணிக்கு வந்து பேசினா கூட கூட்டம் அப்படியே இருக்கும் என்று சொல்கிறார்கள். ஒரே வார்த்தையில ஒரே வார்த்தையில பேசிவிட்டு செல்கிறார். அந்த ஒரு வார்த்தையில் பேசுவதற்கு கூட்டம் அலையலையாக அந்த அண்ணாவினுடைய பேச்சை கேட்பதற்கு உட்கார்ந்திருப்பார்கள். எனக்கு தெரியல இருந்தா என்னோட வயதில் மூத்தவர்கள் தாத்தாக்கள்லாம் உட்கார்ந்திருக்கீங்க, இந்த அம்மாச்சிகள்லாம் உட்கார்ந்திருக்கீங்க. அண்ணாவை பார்த்ததில்லை, அவருடைய நூலை படிக்கிறேன், பிரமித்து போகிறேன். இப்படிப்பட்ட மனிதர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்திருக்கிறார்கள். நாம் ஏன் இதற்கு முன்பாகவே இந்த இயக்கத்தில் சேரவில்லை என்று மிகவும் பிரமிப்பாக இருக்கிறது. எதற்காக நம் முதலமைச்சர் எனக்கு இந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் பெருமைக்காக இல்லை, பெருமைக்காக இல்லை. பின்னாளில் துணை முதல்வருக்கும் கை கொடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை தெருதோறும் சாலைதோறும் பட்டி தொட்டி தோறும் எல்லா இடத்திலும் கருப்பு சிவப்பு ஓங்கி இருக்க வேண்டும் என்று சொல்லி இளைய தலைமுறை பிள்ளைகளினுடைய பேச்சு, பேச்சாளர்கள், கவிஞர்கள், கதை எழுதுபவர்கள், அரசு ஊழியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள் என அனைவரும் கொண்டாட வேண்டிய இயக்கமாக இன்று திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. சிந்தித்து சிந்தித்து ஒன்றொன்றாக செய்து கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி வந்து செஞ்சிருவாரா? செஞ்சிருவாரா? செய்ய மாட்டாரு. அமித்ஷாவினுடைய காலை நக்கி பிழைப்பதற்கு எடப்பாடிக்கு ஒண்ணுமே கிடையாது. அதுலயே உட்கார்ந்திருக்காரு, அப்படியே உம்முன்னு உட்கார்ந்திருக்காரு. பக்கத்துல போய் ஏதாவது ஒண்ணு செய்வார்களா? ஸ்டெர்லைட்ன்ற ஒரு ஆலையில பதிமூன்று பேர் சுட்டு கொண்டாங்க. யாரோட ஆட்சியில? எடப்பாடியுடைய ஆட்சியில பதிமூன்று பேர். ஒரே ஒரு பிள்ளை ஸ்டாலின் நடந்து போச்சுங்க. கத்தி இப்ப எப்படி நான் பேசுறேனோ அது மாதிரி கோஷம் போட்டு போச்சு. எங்களுடைய ஸ்டெர்லைட்டுங்கிற ஆலை எங்க கிராமத்துல இருக்கு. அந்த ஆலையில இருந்து வரக்கூடிய நச்சுக்கழிவுகள் என்னுடைய தாய்மார்கள், எங்கள் வீட்டு பெண்மணிகள் யாரும் அந்த பிள்ளைகளை கல்யாணம் பண்ண கூட வரமாட்டாங்க. ஏன்னு சொன்னா அதுல கர்ப்பப்பையில புற்றுநோய் வருது, தலைவலி வருது, அந்த நச்சு ஆவி வந்து என் பிள்ளைகளை பாதிக்குது. எல்லாரும் பிறக்கக்கூடிய பிள்ளைகள் கை ஊனமாக பிறக்கிறார்கள். அதனால் எப்படியாவது இந்த ஸ்டெர்லைட் ஆலையை மூட வேண்டும் சொல்லி கோஷம் போட்டு ஓங்கி வந்துட்டு இருந்த பிள்ளைய, ஒரு வழக்கறிஞர் அந்த பிள்ளை ஓங்கி கோஷம் போட்டு வந்த பிள்ளையை எந்த ஒரு ஆரவாரமும் இல்லை, அமைதி பேரணி தான் நடத்தினாங்க. போய் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு போய் கொண்டிருந்தவர்களை இந்த எடப்பாடியினுடைய ஆட்சியில் பதிமூன்று பேரை சுட்டு குருவியை சுட்ட மாதிரி சுட்டு கொண்டாங்க. அது அந்த பிள்ளை முன்னாடி கோஷம் போட்டு போச்சு பாருங்க. அந்த பிள்ளை சத்தமாக வாய் கோஷம் கத்தி போட்டது என்ற காரணத்துக்காக அந்த பிள்ளை வாயிலேயே குண்டை துளைத்து சுட்டார்கள், இறந்து போயிடுச்சு. அப்ப நீங்க எவ்வளவு பெரிய கொடிய பாவியாக இந்த அடிமை அதிமுக அரசு இருந்துச்சுன்னா இன்னைக்கு இந்த பிஜேபியோட போய் கூட்டணி வச்சிருக்கு. இவர்களா நாளைக்கு நமக்கு நல்லது செய்ய போறாங்க சொல்லுங்க? கலைஞர் உரிமை தொகை திட்டம் அப்பாவாக, மகனாக, பேரனாக நம்முடைய ஸ்டாலின் இருக்கிறார்னு ஆயிரம் ரூபாய் மாதம் வாங்குறோம். அதை கூட்டி இன்னும் அதிகரித்து ஆயிரத்தி ஐநூறாக கொடுப்பதற்கான வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. என் அன்பு மக்கள், தாய்மார்கள் உரிமை இழந்து எந்த இடத்துலையும் நிற்க கூடாது. உங்களுக்கு உரிமை நான் தருகிறேன்னு சொல்லி மாதம் மாதம் அதுக்கு பேர் வச்சிருக்காங்க பாருங்க, உரிமை, கலைஞர் உரிமை தொகை திட்டம். என் பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்க இருக்குங்க பாருங்க, படிக்க மாட்டீங்க, படிக்கிறதுக்கு முன்னாடியே கொண்டு போய் திருமணம் பண்ணி வச்சிடறாங்கன்னு சொல்லி, நீ அரசு பள்ளியில படி, ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரை படி, நான் உன்னை கல்லூரியில படிக்க வைக்கிறேன், நீ படி, ஆயிரம் ரூபாய் நான் மாதம் தருகிறேன்னு சொன்னாங்க பாருங்க. அது நம்மளுடைய முதலமைச்சர் புதுமை பெண் திட்டம், காலை உணவு திட்டம். சரி, பொம்பளை பிள்ளைகளுக்கு மட்டும்தானே, எங்களுக்கு இல்லையான்னு மாணவர்கள் அவரை அப்பா என்று கேட்கும் பொழுது, உங்களுக்கும் இருக்கிறது ஆயிரம் ரூபாய், நீங்களும் சென்று படியுங்கள், நான் தருகிறேன் தமிழ் புதல்வன் திட்டம் என்று அதில் பெயர் கூட எவ்வளவு அழகாக வைத்திருக்கிறார் பாருங்க. கீழடின்னு ஒரு இடம் இருக்கு, தயவு செஞ்சு போய் நீங்க பார்க்கணும். மானாமதுரை, மானாமதுரை சட்டமன்ற தொகுதி, அந்த மதுரைக்கு இடையில கீழடின்னு ஒரு இடம் இருக்கு. தமிழர்கள் முன்னாடி வாழ்ந்ததற்குடைய அடையாளம் அதை நீங்க எல்லாம் போய் பார்க்கணும், கண்டிப்பா போய் பாருங்க. கீழடியில நம்மளுடைய தமிழ்நாடு அரசு மிகப்பெரிய ஒரு திறந்த வெளி அரங்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. நீங்க எல்லாம் போய் பார்க்கணும், எப்படி வாழ்ந்தார்கள், முதல் முதல்ல நம்மளுடைய தமிழர்கள் எப்படி வாழ்ந்தார்கள்ங்கிறது அங்க இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா ஒன்னொன்னை பார்க்கும் பொழுது பானை ஓடுகள் கண்டெடுத்திருக்கிறாங்க. இந்த பானை ஓடுகள் கருப்பு சிவப்பாக இருக்கு. அப்ப எப்படிப்பட்ட ஒரு கருப்பு சிவப்பை ஆதித்தமிழர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை நம் கொடியில் அதை தாங்கி இருக்கிறோம்.
அந்த கருப்பு சிவப்பு பானைகளை. அந்த பானையினுடைய ஓட்டுல பேர் இருக்கு, தமிழி என்ற பெயர்ல ஆதன் அப்படின்னு. அப்பவே முன்காலத்துல கற்காலத்துக்கு முன்பாக வாழ்ந்திருக்கிறார்கள் நம்மளுடைய தமிழர்கள். அப்ப அது இந்த ஒன்றிய மோடி அரசு என்ன செய்யுது தெரியுமா? அந்த கீழடிங்கிற ஒரு நாகரிகத்துல ஒருத்தர் வந்து போட்டாங்க. அவர் பேர் ராமகிருஷ்ணன், அமர்நாத் ராமகிருஷ்ணன் ஒருத்தவரை தொல்லியல் துறையிலிருந்து அதிகாரியா போடுறாங்க. அவர் வந்து என்ன செய்யறாரு, இதுல இருக்கக்கூடிய அகழாய்வு, அதாவது அங்க இருக்கக்கூடிய இடங்களை தோண்டி உள்ள என்னென்னலாம் பண்ணியிருந்தாங்க, நிறைய தோடுகள், நிறைய விலங்குகளினுடைய எச்சங்கள், எலும்புகளினுடைய முனைகள்லாம் அங்க கண்டெடுத்திருக்காங்க. நீங்க எல்லாம் போய் பார்க்கணும், பிள்ளைகளை விடுமுறை நாட்கள்ல கூட்டி கொண்டு போய் காட்டுங்க. அந்த மாதிரி இடத்துல இந்த அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்பவரை அதிகாரியாக போடும் பொழுது அவர் நிறைய ஆய்வுகளை மேற்கொண்டு இதெல்லாம் நம்மளுடைய தமிழர்கள் வாழ்ந்திருக்காங்க, இதையெல்லாம் செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி இவர்களுக்கு மேலே இதெல்லாம் நம்ம போய் ஆய்வு செய்யணும்னு பூனே இது போல நிறைய மாநிலங்களுக்கு கொண்டு போகும் பொழுது அந்த ஆய்வு நிறுவனங்கள் ஆச்சரியப்படுது, தமிழ்நா தமிழருடைய நாகரிகம் இவ்வளவு ஒரு தொன்மை வாய்ந்ததா இருக்குதா, இது எப்படி என்று பார்க்கும் பொழுது உடனே இந்த மோடி அரசு என்ன செய்ய தெரியுமா, ஆகா இவன் ரொம்ப முன்னோட்டமான சிந்தனை யோசிக்கிறான், தமிழனுடைய தொன்மையை இன்னும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வேலையை செய்கிறார் என்று சொல்லி அந்த அமர்நாத் ராமகிருஷ்ணனை உடனே பதவியிலிருந்து தூக்குது. உடனே அவர் நேர்மையான அதிகாரியாக இருக்கிறார் என்று சொல்லி அவரை தூக்கி விட்டு ஸ்ரீராம் ஒருத்தர் ராஜஸ்தான்ல இருந்து புகுத்துறாங்க. அவர் வெறும் பதினாறு குழியை மட்டும் தோண்டிட்டு ஒண்ணுமே இல்லை இங்க, இவ்வளவு ஆய்வுகள் மேற்கொண்ட அமர்நாத்தை எடுத்து விட்டு இவர் தோண்டும் பொழுது ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி என்ன மூடுறாங்க, அந்த கீழடியவே மண்ணை போட்டு மூடுறதுக்கான வேலையை இந்த ஒன்றிய மோடி அரசு செய்கிறது. அம்பேத்கர் ஒன்னே ஒண்ணு சொன்னாரு, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எஜுகேஷன், அடிப்படை உரிமை கல்வி அப்படின்னு சொல்லி. ஆனால் நம்மளுடைய கலைஞர் என்ன சொன்னார் தெரியுமா? என்ன சொன்னார் தெரியுமா? சிம்பிள் ஆஃப் ஃப்ரீடம் ஆக்ஷன் இந்த கல்வி என்று சொன்னார். அப்படின்னா என்ன? அப்படின்னா என்னது? அடிப்படை உரிமை கல்வி தான் இருக்கட்டும், ஆனால் கம்பல்சரி ஆக்ஷனாக இருக்க வேண்டும், கட்டாயமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒன்றாம் வகுப்புல இருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் எல்லா பிள்ளைகளும் பாஸ் ஆயிடுவாங்க, ஆல் பாஸ் ஆகுறாங்க எல்லா பிள்ளைகளும். அப்படின்னா என்ன? எட்டாம் வயது வரை என் பிள்ளைகள் படித்து தரம் பார்க்கிறார்கள். அதில் எப்படி நம்ம ஒரு விளையாட்டு வீரர் கபடிக்குள்ள போன உடனே ஓடி போய் தொட்டுட்டு வர்றதை இதுல முதல்ல செய்யறாங்க பாருங்க. அது மாதிரி எட்டாவது வரை என் பிள்ளை படிக்கட்டும், அதோட திறமையை அதுல காட்டட்டும், அது படிக்குது படிக்கல, எட்டாவது வரை அதனுடைய திறமை திறம்பட முன்னேறி போகட்டும், அதன் பிறகு நாம் அது பாஸ் ஆகுதா ஃபெயில் ஆகுதான்னு பாத்துக்கிடுவோம் சொல்லி நம்மளுடைய கலைஞர் அவர்கள் ஒன்றிலிருந்து எட்டாம் வகுப்பு பிள்ளைகளுக்கு ஆல் பாஸ் என்பதை அறிவித்தார். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். இந்த கருப்பு சிவப்பு கொடியை இங்க ஊண்டி வச்சிருக்கோம் பாருங்க. எந்த கொடிக்கும் எந்த கொடிக்கும் இந்த திராணியும் தைரியமும் இருக்காதுங்க. ஏன்னு சொன்னா ரத்தம் சிந்தி ரத்தமும் சதையுமாக வாழ்ந்து இந்தியை கட்டாய இந்தி ஒழிக தமிழ் வாழ்கன்னு இந்த கொடியை தூக்கிக்கிட்டு நிறைய பேர் கத்திக்கொண்டு, எனக்கு கழக முன்னோடிகள்லாம் இங்க தாத்தாமார்கள்லாம் உட்கார்ந்துருக்கீங்க, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப அண்ணா காலத்துல இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடத்திருப்பாங்க. அப்படி ஏந்தின கொடி இதை இளைய தலைமுறை பிள்ளைகள் பிடிக்கும் போது அப்படி நரம்பில் முறுக்கேறுது. ஏன்னு சொன்னா இந்த அடிமை அதிமுக, இந்த ஒன்றிய மோடி அரசு இன்னைக்கு திரையில நடனம் ஆடிட்டு வர்றாங்க பாருங்க.
திரையில நடனம் ஆடிட்டு நாங்க மைக்கை பிடிச்சோடனே, இந்த ஒளிவாங்கியை பிடிச்சோடனே நாங்க முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது யாருன்னு பேர்லாம் நான் சொல்ல விரும்பல. ஏன்னா இது மிகப்பெரிய வரலாற்று சரித்திரமிக்க ஒரு சபை. இந்த இடத்துல அவங்களுடைய பேரை நான் மதிப்பிட்டு அவர்களையெல்லாம் குறைத்து மதிப்பிட எனக்கு அந்த பேரை விருப்பம் இல்லை சொல்வதற்கு. இங்க நடனம் ஆடிட்டு வந்து நான் தான் முதலமைச்சர்னு உடனே ஒரே ஒரு ஒவ்வொரு மாநாடை போட வேண்டியது, சிறு சிறு கருத்தரங்கங்களை போட்டு எதை பேசுறதுன்னே தெரியாம பேசுறாங்க. அந்த போன்ற இந்த அணில் குஞ்சுகள் இப்ப வந்திருக்காங்கல்ல, அவங்களுக்கு சொல்லிக்கிறேன், அவர்கள்லாம் திமுகவினுடைய வரலாற்று பக்கத்தை திருப்பி பார்க்கணும். எந்த காலத்திலையும் தலைகீழ நின்றாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை யாராலும் அசைக்க முடியாது. அதுக்கு முன்னாடி வந்தவங்க எல்லாம் என்ன ஆனாங்கன்றத திருப்பி பார்க்கணும். அது போக இந்த பனை மரம் ஏறுகிறேன்னு ஒருத்தர் ஏறினார் பாருங்க. பனை மரத்தை எப்படி ஏறணும்னு நம்ம பையூர்ல இருக்கிற தாத்தா மார்கிட்ட கேட்டா தெரியும், எங்க அண்ணன் மார்ட்ட கேட்டா தெரியும் பனை எப்படி பனை ஏறணும். நீங்க உங்க பனை ஏறுறதுக்கு முன்னாலேயே நீங்கள் சவுக்கு மரத்தை நீங்கள் அப்படி சமபங்கா எடுத்து அதை கட்டி தனித்தனியா வைத்து, அதை விட ஒரு ஒரு விஷயம் சொல்கிறேன் என்னன்னா, மேல நம்மளுக்கு பனை மரத்துல வந்து அந்த ஓலை இருக்கு பாருங்க, அது மேல ஏறும் பொழுது பனை ஏறுபவர்களுக்கு தெரியும், ஏறும் பொழுது அங்க ஏறும் போது அப்படி பயங்கரமா கூர்மையா இருக்கும். அது அப்படி ஏறும் போதே நிறைய இடத்துல கிழிச்சு ரத்தம்லாம் வந்துடும். அதை முன்பு முத நாளே அதை சரி செய்து இதையெல்லாம் தயார்படுத்தி இவர்கள் பனை ஏறுகிறாங்க. நாங்க பனை ஏறுகிறோம். எதுக்கு பனை ஏறுறீங்க? கள் குடிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். நாங்க என்ன சொல்றோம்? பிள்ளைகள் படிக்க வேண்டும் சொல்றோம். இதுல எது உயர்த்தியானது? படிக்க வேண்டும் என்று சொல்வதுன்னா, இல்ல நீங்கள் கள் குடிக்க வேண்டும், பனை ஏறுறது ஒரு பெருமையான என்று பேசிக் கொண்டிருக்கிறார். வாயில் வடை சுட்டுக் கொண்டு மேடையில் என்ன பேச வேண்டும் என்ற சபை நாகரிகம் தெரியாமல் இப்படி பேசிக்கொண்டு இளைஞர்களை தன் வசப்படுத்தி விடலாம் நினைக்கிறாங்க. அப்பதெல்லாம் ஒரு நூற்றுக்கு நூறு உண்மையே கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்றென்றும் வெல்லும். மறுபடியும் நம்முடைய கழகத் தலைவர் தான் ஆட்சியில் அரியணையில் ஏறுவார் என்பதை இந்த இடத்தில் நம்முடைய மக்களின் முன்பாக ஒரு தைரியத்தோடும் திராணியோடும் சொல்லக்கூடிய பிள்ளையாக இந்த இடத்தில் நிற்கிறேன். அதனாலதான் இன்னும் சொல்லிக்கொண்டே போகலாம். இருந்தாலும் என் அன்பு உறவுகள், கழக உடன்பிறப்புகள் இந்த இடத்துல இருக்கீங்க, உங்களுக்கு ஒன்னே ஒன்னை மட்டும் சொல்லிக்கிறேன். பல பயிற்சி கருத்தரங்கங்கள் நடத்துறோம், மாநாடு நடத்துறோம், பயிற்சி பட்டறைகள் நடத்துறோம். நிறைய இடத்துல நான் ஒரு வேதனையை சந்தித்திருக்கிறேன். என்னன்னு சொன்னா, நம்மளுடைய கொடிகளை சில பேர் மறந்து கீழே விழுந்து கிடக்குது. நிறைய இடத்துல நாங்கள் பார்த்திருக்கோம். அந்த கூட்டம் முடிந்தோ இல்லை மாநாடு முடிந்தோ இல்லை இந்த கருத்தரங்கள் முடிந்தோ நம் வழியில் சென்று போகும் பொழுது நம்மளுடைய கொடி இப்படி நிமிர்ந்து நிற்கிறது. நிறைய இடங்களில் சாய்ந்து கீழே கிடக்கிறது. அது சில இடங்களில் நடந்து போகும்போது அது மிடிபடுகிறது. ஒன்றே ஒன்றை சொல்கிறேன், நாம் பத்து மாதம் பெற்றெடுத்த தாயை நேசிக்கிறோம். கருவறையில் அவர்களை நாம் நம்மை சுமந்திருக்கவர்களை எப்படி பெற்ற தாயை நேசிக்கிறோம் பாருங்க. அது மாதிரி இந்த தமிழ்நாட்டை நேசித்து இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காகவே வாழ்ந்த ஒப்பற்ற திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த தமிழ்நாட்டை கட்டியாண்ட நம்முடைய இயக்கத்தினுடைய ஆட்சிகளும் இந்த கொடியை எப்படி பிடித்திருக்கிறாங்கன்னு நீங்க பார்க்கணும். இந்த தமிழ் மொழிக்காக இந்த கொடிகளை ஏந்தி கொண்டு இருபது வயது, இருபத்தோரு வயது, இருபத்தி ரெண்டு வயதுன்னு செத்து போயிருக்காங்க, செத்து இருக்காங்க தமிழ் மொழிக்காக. ஏன் செத்தாங்க?
செத்து போறதுனால ஏதாவது கிடைக்க போதா இல்லையா? இருபத்தோரு வயது இருபத்தி ரெண்டு வயதுல இவ்வளவு பேர் உட்கார்ந்து இருக்கிறோம் பாருங்க, நம்மளுக்கு பிள்ளைங்க இருக்காங்கல்ல. இவர்கள் வளரும் பொழுது தமிழ் அழிந்து போயிடக்கூடாது, தமிழ் ஒன்றுமில்லாமல் போகிடக்கூடாது, நம் உயிர் போனாலும் பரவில்லை என் மொழி போகக்கூடாது என்று நம்முடைய கொடியை ஏந்தி கொண்டு சாலைகளில் கட்டாய இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று நம்முடைய ஈகை மறவர்கள் செத்து போனாங்க பாருங்க. அதுல முக்கால்வாதி பேருக்கு மேலாக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். இதுக்காகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என் அன்பு மக்கள், இந்த பையூர் வாழ் மக்கள், நீங்கள் ஓட்டு போட வேண்டும். இந்த அடிமை பிழைப்பு பிழைச்சுக்கிட்டு எதுவுமே செய்ய தெரியாத இன்னைக்கு நேற்று வந்த நேற்று பெய்த மழையில இன்னைக்கு பிழைஞ்ச காளான்லாம் வந்து ஏதோ வாய் சவடால் பேசுவதையெல்லாம் என் அன்பு மக்கள் தயவு செய்து புறக்கணிக்க வேண்டும். இன்னைக்கு ஒரு பிள்ளை இந்த இடத்தில் பேசியது நாளைய தலைமுறைக்காக பேசியது, முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆற்றிய தொண்டுகளை எல்லாம் செய்தது. வயது எழுபத்தி ரெண்டுங்க அவருக்கு, முதலமைச்சருக்கு வயது எழுபத்தி இரண்டு. நான் அவரை நேரில் பார்க்கும் பொழுது, அன்னைக்குதான் நான் நேரில் பார்க்கிறேன், எனக்கு பொறுப்பு போட்டதுக்கு பிறகு பிரமித்து போகிறேன். இப்படிப்பட்ட ஒரு மனிதரை எழுபத்தி இரண்டு வயதுன்னு சொல்றாங்க. ஆனால் அவர் எப்படி இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை நேசிக்கிறாரு? மனமெல்லாம் மனித நேயம், ஓய் ஓய்வுங்கிறதே இல்ல, உறக்கங்கிறதே கிடையாது. அவர் நடைபயணம் மேற்கொள்கிறார், மக்களை சந்திக்கிறார், குழந்தைகளை தூக்கி கொஞ்சுகிறார். எப்படியெல்லாம் நம்ம மக்களுக்கு திட்டங்களை கொண்டு வர வேண்டும், நம் பிள்ளைகள் படிக்க வேண்டும், பெரிய பெரிய துறைக்கு போகணும் கொண்டு வந்த திட்டம் நான் முதல்வன். இந்த பையூர்ல இருந்து ஒரு பிள்ளை ஐடிஐல சேருது, ஒரு பிள்ளை ஐஐடியில போய் படிக்குது, ஒரு கலெக்டர் ஆகுது, ஒரு மிகப்பெரிய உயர் அதிகாரியாக ஆகுவதற்கு என் பிள்ளை இந்த பையூரிலிருந்தும் போக வேண்டும் ஆசைப்படுகிற ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் மட்டும்தான். அதுக்காக தான் நான் முதல்வன் ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. ஏழை எளிய பிள்ளைகள் பயிற்சி பெறணும், அதுல போய் படிக்கணும். எல்லாரும் நகரத்துல இருக்கிறவங்க மாநகரத்துல இருக்கிறவங்க மட்டும் இல்ல, இந்த கண்டவராயன்பட்டி ஊராட்சியை நம்மளுடைய பையூர் மக்களும் போய் என்னோட பிள்ளைகளும் படித்து உயரதிகாரி ஆகணும் எந்த முதலமைச்சராக நினைப்பாரா? அதனாலதான் சொல்றேன், என் அன்பு மக்கள், இப்படிப்பட்ட முதலமைச்சர் நமக்கு கிடைக்கவே மாட்டார். வியந்து பாக்குறாங்க, ஆயிரம் ரூபாய் இந்த மனுஷன் எப்படி கொடுக்கிறாரு பெண்களுக்கு, அதுவும் பெண்களுக்கு கொடுக்கிறேன்றாரு, இன்னும் உயர்த்தி வேற கொடுப்பேன்னு சொல்றாரு. இன்னும் யார் யாருக்கெல்லாம் கிடைக்கலையோ, யார் யாரெல்லாம் பெறாம இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அவர்களுக்கு முகாம் அமைத்து இவர்களுக்கெல்லாம் அடுத்த கட்ட வேலையை செய்கிறாரேன்னு சொல்லி எல்லா மாநிலமும் வியந்து பார்க்கிறது. யாரை? யாரை? நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை. அவர் சட்டமன்றத்தில் ஒரு வார்த்தை பேசினாருங்க. என்ன பேசினார் தெரியுமா? மேலிருந்து பாம்பு தொங்குகிறது, என் மேல இருந்து பாம்பு தொங்குது, இந்த சைடு அகழி இருக்கு, இந்த புறமாக அகழி இருக்கிறது. அகழின்னு மிகப்பெரிய ஒரு பாதாள குழி. இங்கு திரும்பி பார்த்தால் ஏகப்பட்ட நெருக்கடிகள் என்னை சூழ்ந்து இருக்கிறது, பின்புறம் இருந்து பார்த்தால் என்னை தாக்குவதற்கு ஏகப்பட்ட சதிகார வேலைகள் நடக்கிறது. ஆனால் இதையெல்லாம் தாண்டி நான் சிம்ம சொப்பனமாக என் உயிரை கொடுத்தாவது உங்களை காப்பாற்றுவேன்னு கடலூர் மாவட்டத்துல பேசினார். இப்படி முதலமைச்சர் கிடைப்பாரான்னு சொல்லுங்க, சொல்லுங்க, கிடைக்க மாட்டார். ஏன்? இதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். இளைய தலைமுறை பிள்ளை வந்து இப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி பேசுதே, எடப்பாடி அதிமுக இருந்து இவ்வளவு நேரம் பேச முடியுமா? என்ன பேச முடியும் சொல்லுங்க? பேச என்ன பேச முடியும்? ஒண்ணுமே இருக்காது.
ஒண்ணுமே இருக்காது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மாத்திட்டு அமித்ஷா திராவி அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகம் மாத்திக்கணும். அதுல கூட திராவிடம்ங்கிற வார்த்தை வரக்கூடாது. அமித்ஷா ஆரிய முன்னேற்ற கழகம் வேணா வச்சுக்கலாம். தயவு செய்து அண்ணாவினுடைய பெயரை கிடைக்க வேண்டாம் என்று சொல்லிக் கொள்கிறேன். இந்த அடிமை அதிமுக அரசுக்கு அவர்களுடைய கொள்கை தெரியல, கோட்பாடு தெரியல. எதையெல்லாம் இந்த மோடி அரசு எதிர்த்துச்சோ அதுக்கு பூரா கையெழுத்து போடுது. அதற்கெல்லாம் இந்த யாரு, இந்த எடப்பாடியாக இருக்கட்டும், இவர்களுக்கெல்லாம் துணை போகிற கட்சிகளாக இருக்கட்டும், பின்னாளில் சென்று கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு உறவுகள், இந்த பையூர் வாழ் பொதுமக்கள், உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நம்மளுடைய கொடி என்பது கருப்பு சிவப்பு கொடி என்பது கம்பீரமான கொடி. சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி அனைத்தையும் ஏந்தி நிற்கக்கூடிய கொடி. இது உயர்த்தி பிடிக்க வேண்டும். எந்த இடத்திலும் கீழே விழுந்து விடக்கூடாது. இருந்தாலும் அதை எடுத்து நிமிர்த்தி வையுங்கள், இல்லை எடுத்து உங்களிடத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இது வரலாற்று சரித்திரம் மிக்க கொடி. எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் நம்மை காப்பாற்றக்கூடியது கருப்பு சிவப்பு தான். கருப்பு சிவப்புக்காரன் என்பதில் நாம் கர்வமாக இருக்க வேண்டும். நாம் ஒரு அங்கீகாரம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். நம் நாளைய தலைமுறைகள் வெற்றி பாதையில் நடைபெற வேண்டும் என்று சொன்னால் என் அன்பு மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வாக்குச்சாவடிக்கு செல்லும் பொழுது இந்த மோடியினுடைய முகம் உங்களுக்கு வர வேண்டும். அனிதா இறந்து போனது உங்கள் கண்முன் வர வேண்டும். இந்த பிள்ளை பையூரில் இவ்வளவு நேரம் இந்த வேர்வை வழிய வழிய பேசியது உங்கள் கண்களுக்கு தெரிய வேண்டும். நீங்கள் ஆள்காட்டி விரலை வைத்து உங்களுடைய ஓட்டை அழுத்தும் பொழுது இந்த சதிகாரர்களை தூக்கி எறிந்துவிட்டு நாளைய தலைமுறைகள், சிறிய பிள்ளைகள் இந்த பையூரில் நலமோடு வளமோடு வாழ்வியலோடு நல்ல ஒரு உயர் அதிகாரிகளாக மிக பெருந்த ஒரு அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்று நினைத்தீர்களே. ஆனால் நாம் அரியணையில் ஏற்ற வேண்டிய ஒரு ஒப்பற்ற தலைவன் யார் தெரியுமா? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற நம் தாயுள்ளம் கொண்ட தளபதியார் அவர்கள்தான். என் அன்பு மக்கள், நீங்கள் அவருக்கு ஒற்றை கையில் நிற்கிறார். நாம் அனைவரும் அவருக்கு கைகோர்த்து அவரை அரவணைத்து நாம் தூக்கி பிடித்து ஏழாவது முறையும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெல்லும், தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு என்றும் போராடும், தமிழ்நாடு வென்றே தீரும் என்று எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.